மாறிலா மகிழ்ச்சி பொங்க எதிர்கொண்டு மனையில் எய்தி ஈரிலா அன்பின் மிக்கார்க்கு இன் அமுது ஏற்குமாற்றால் ஆறு நல் சுவைகள் ஓங்க அமைத்து அவர் அருளே அன்றி நாறு பூங்கொன்றை வேணி நம்பதம் அருளும் பெற்றார். சொல்லாரு, மாறிலா மகிழ்ச்சி பொங்க. ஏன்னா இது இறை அருளால் வருகிற மகிழ்ச்சி. இது உலகப் பொருளால் மாயையின் சார்பாக வருவதாக இருந்தால் அது மாறும். அருளால் வருவது என்பதனால அது மாறாது. அதனால் அதுக்கு பேர் மெய் என்று பெயர். மாயையின் சார்பாக வருவது பொய். ஏன்? அது நிலைமாற்றத்துக்கு உட்பட்டது என்பதனால். எனவே மாறிலா மகிழ்ச்சி பொங்க எதிர்கொண்டு இரு பெருமக்களையும் எதிர்கொண்டு வணங்கி வரவேற்று தன்னுடைய இல்லத்துக்கு அழைத்து வந்து மனையில் எய்தி ஈரிலா அன்பின் மிக்கார்க்கு, ஈருனா முடிவு, முடிவில்லாத அன்பின் மிக்கார்க்கு, அவங்க அன்புக்கு முடிவு சொல்ல முடியாது. யாரு? திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இறைவன் மீது கொண்ட அன்புக்கு முடிவு சொல்ல முடியாது, ஈரிலா அன்பு. எனவே ஈரிலா அன்பின் மிக்கார்க்கு, ஈரிலா அன்பு மட்டுமல்ல, அந்த அன்பின் மிக்கார்கள், அன்பின் மிக்கார்க்கு இன் அமுது ஏற்குமாற்றார். அவங்க இரு பெருமக்கள், அவங்களோட சில ஆயிரம் தொண்டர்கள். அப்போ ஏன்னா அந்த பயணத்தில் பற்பல ஆயிரம் தொண்டர்கள் அப்படின்னு ஒரு குறிப்பு இருப்பதை பார்க்க முடியும். எனவே அப்படி ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் எல்லோருக்கும் ஆறு வகையான சுவையில் இன் அமுது அமைத்து அவங்க அருளை பெற்றாராம். ஆறு நல் சுவைகள் ஓங்க அமைத்து அவர் அருளே அன்றி, இந்த ரெண்டு பெருமக்களுடைய அருளை பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, நாறு பூங்கொன்றை வேணி நம்பதம் அருளும் பெற்றார். ஏற்கனவே நம்பர் அருள் பெற்றவர் தான், இருந்தாலும் இப்போ இரண்டு பெருமக்களுக்கு அமுது செய்கின்ற பேர். இப்போ நம்ம சைவத்தில் நீங்கள் நம்முடைய சிவஞான போதம் அல்லது சித்தியார் சிவப்பிரகாசம் எந்த நூல் படித்தாலும் முடிந்த முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் இடத்துல கொண்ட அந்த அன்பு திறத்தை நாம் காட்டுவதற்கு மூன்று இடங்கள். ஒன்று குரு, மற்றொன்று லிங்கம், அடுத்து சங்கமம். பாங்க குரு லிங்க சங்கம வழிபாடு. சைவத்தில் இந்த மூன்றுமே இன்றியமையாத வழிபாடு. மூன்றில் ஏதேனும் ஒன்று போதுமானது. அதே சமயத்தில் மூன்றும் வாய்க்குமானால் சாலச் சிறந்தது. எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கிறது இல்லை.
இப்போ கண்ணப்பருக்கு சிவலிங்க வழிபாடு மட்டும்தான் வாய்த்தது. அவருக்கு என்ன வாய்க்கல? சிவனடியாரையே அவர் பார்க்கல. அவர் எந்த அடியாரையாவது பார்த்தாரா? இல்லை. அவருக்கு அந்த வாய்ப்பே அமையலை. சிவபெருமான் சிவபெருமான் சிவபெருமான், அவ்வளோதான். ஆறு நாள் அன்பு செலுத்தினார், முத்தி பெற்ற பெற்றுட்டார். அவருக்கு பெருமிழலை குறும்பர் நம்பி ஆரூரர் நம்பி ஆரூரர் நம்பி ஆரூரர், அவ்வளோதான். கண்ணை மூடி உட்கார்ந்தாரு. அவரே குருநாதர் என்று கருதினார். அந்த ஒன்றே கைலாயத்தை கொண்டு அவர் சேர்த்துருச்சு. அவருக்கு என்ன வழிபாடு கிடைக்கல? அடியார் வழிபாடு அவரும் பண்ணலை. நம்பி ஆரூரர் தான் உள்ளத்தில் கொண்டார். அது குருவாயிட்டார். இப்போ அவர் அவர் அடியார் இல்லையா? அடியார் தான். ஆனாலும் குரு என்கிற இடத்துக்கு போயிட்டார். சமயாச்சாரியார் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டார். எனவே அவருடைய வழிபாடு குரு வழிபாடு, கண்ணப்ப நாயனார் வழிபாடு சிவலிங்க வழிபாடு. இப்போ நம்ம திருநீலகண்டர், இளையான்குடி மாறனார் போன்றவங்கெல்லாம் செய்தது சங்கம வழிபாடு, அடியாருடைய வழிபாடு. எனவே இந்த அறுபத்தி மூவரில் நீங்கள் பட்டியல் எடுத்துக்கொண்டால் குரு வழிபாடு செய்தவர்கள் யார் யார், லிங்க வழிபாடு செய்தவர்கள் யார் யார், சங்கம வழிபாடு செய்தவர்கள் யார் அப்படின்னு பட்டியல் போட்டிங்கன்னா சில நாயன்மார்கள் இரண்டில் பொருந்துவாங்க, சில நாயன்மார்கள் ஏதாவது ஒன்றில் பொருந்துவாங்க. மூன்றிலும் பொருந்தி நிற்கிற ஒரே ஒரு அடியவர் நம்முடைய குங்கிலிய கலையர். ஏன்? இரு பெருமக்களுக்கும் பொருந்துகிறது. இந்த குறிப்பு வேற யாருக்கு பொருந்தும்? முருகநாயனாருக்கு பொருந்தும். ஏன்? அவருடைய மடத்தில் ஆறு நாயன்மார் இருந்தாங்க இல்லையா? எனவே இரண்டு ஆச்சாரிய பெருமக்கள், நாலு நாயன், அதில் அவர் ஒருத்தர், மீதி எஞ்சிய மூன்று தொண்டர்கள், அப்புறம் பற்பல ஆயிரம் தொண்டர்கள். அவர் நாள்தோறும் சிவபெருமானுக்கு தான் மலர் மாலை தொடுத்து தொடுத்து அணிவித்தார். எனவே சிவலிங்க வழிபாடு செய்தார், அடியாருக்கு அமுது செய்வித்தார், குருநாதரை போற்றினார். எனவே குருலிங்க சங்கமம் என்கிற மூன்று வழிபாடு பொருந்தியது சிலருக்கு. அதில் ஒருவர் நம்முடைய குங்குலிய கலையர். எல்லாருக்கும் வாய்க்கல. எனவே சிவலிங்கத்தோடு நின்றவர்கள் உண்டு, அடியவரோடு நின்றவர் உண்டு, குருநாதரோடு நின்றவர் உண்டு. இப்படி மூன்று வகைப்பட்ட வகை வழிபாட்டில் மூன்றும் பெற்றவர்களில் ஒருவர் குங்குலிய கலையர் அப்படிங்கிறத நாம் நினைவில் கொள்ளணும். எனவே ஆனால் சொன்னார், அவர் அருளே அன்றி பூங்கொன்றை வேணி நம்பர்தம் அருளும் பெற்றார். சிவபெருமானுடைய அருளையும் பெற்றார் என்று குறித்திருக்கிறார் என்பதை பார்க்க.